நம்மளுடைய JSR HI-TECH நர்சரியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாமந்தி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000லேருந்து 4000 பேருக்கு இது வரையும் டிஸ்பேச் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. நம்மளோட இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி அந்த அளவுக்கு பார்சலெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் வந்து ரெகுலராக கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா எகைன் வந்து கொடுக்க போகிறேங்க. ஸோ என்னன்னு தெரிஞ்சுக்கன்னா வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக சாமந்திங்க. நாட்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க. நாட்டு சாமந்தி நீங்கள் வளர்க்குறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் வந்து பூவெல்லாம் மலர்ந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து நீங்கள் புதிய புதிய செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்தே உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் பிளான்ட் வாங்கிட்டீங்கன்னா அதுலேருந்தே நீங்கள் வந்து புதிய செடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணிக்க முடியும். இதுதான் இதனுடைய பெனிஃபிட்டு. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கலர் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னா 6 டிஃப்ரெண்ட் கலரில் வந்து சாமந்தி நாற்று வந்து கொடுக்க போகிறாங்க. 6 டிஃப்ரெண்ட் கலரில் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் தான். நாற்று எத்தனை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 + 20, 20 நாற்று வாங்கினீங்கன்னா 20 நாற்று ஃப்ரீ அப்படின்ற காம்போவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. மொத்தம் 40 நாற்று உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தமிழ்நாட்டில் இந்த வழியை வந்து பார்த்தீங்கன்னா ரீசேலுக்கு இந்த ப்ரைஸில் வந்து யாருமே இது வரையும் கொடுத்ததில்லை. நம்மளோட நர்சரி தான் கொடுத்துட்ருக்குங்க. அதனால தான் இந்த அளவுக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு. இந்த சாமந்தி ஆஃபரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வீக் டேஸில் எல்லா நாளுமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக டிஸ்பேச் பண்ணி பண்ணி அனுப்புவோங்க. இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் என்னன்னு ரிப்பீட்டடாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைம் வந்து சொல்லிடுறேன். ஆக்சுவலாக 20 சாமந்தி நாற்று வாங்கினீங்கன்னா 20 சாமந்தி நாற்று உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக கிடைக்கும். 6 கலருங்க, 6 டிஃப்ரெண்ட் கலர் என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எல்லோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு, ரெட்டு, அதுக்கப்புறம் சாக்லேட் கலரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பர்பிள் கலரு, அதாவது வயலட் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 டிஃப்ரெண்ட் கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ஒரு கலர்லேயும், அதாவது எல்லோ அண்ட் ஒயிட்டில் மட்டும் உங்களுக்கு வந்து 8 8 சாப்ளிங் கிடைக்கும். மற்ற 4 கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கலர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 6 6 சாப்ளிங் கிடைக்கும். மொத்தம் 40 சாப்ளிங் வந்து கவுண்ட்டுக்கு உங்களுக்கு வந்துடும். எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி நாற்று தாங்க. எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் ஃபீட்பேக் வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக போட்டிருப்போங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இந்த பிளான்ட்டெல்லாம் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். கேட்லாகில் ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு ஆஃபர் வந்து போட்டிருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த ஒரு ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாகில் ஸ்டார்டிங்கிலே போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.